தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபதாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கின்ற ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இறப்பு குறித்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டி நினைவேந்தல் பேரணி அப்படிங்கிற மாதிரி வந்து இயக்குனர் ரஞ்சித் ஒன்று வந்து மேற்கொ மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிந்ததுங்க. இதற்கு பிறகு பல திடுக்கிடும் தகவல்களுமே வெளியே வந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக. தற்பொழுதைய சூழலை கடந்த இருபது நிமிடத்தில் மட்டுமே வந்து பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் எல்லாம் வந்து பார்க்க முடிந்தது. அது ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கட்சி சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள்ங்க. ஸோ இந்த எழும்பூரில் இருபதாம் தேதி வந்து நாங்கள் ஒரு பேரணி நடத்த இருக்கிறோம், அதாவது வந்து இதற்கான நீதி எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் மாதிரி வந்து நீலம் பண்பாட்டு மையத்திலிருந்து இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்ததா இல்லை இயல்பாகவே நடந்துகிட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத சரியா தெரியல. ஸோ என்னதான் இருந்தாலுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து திமுக கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய நபர் தொடர்பு இருந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து புதிய தலைமுறை சேனலை நம்ம பார்க்க முடிந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவள்ளூருடைய திருவள்ளூர் பகுதியுடைய மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணியை வந்து சேர்ந்த துணை அமைப்பாளருடைய மகன் வந்து பேர் வந்து பெயர் பார்த்தோம் அப்படின்னா குமரேசனுடைய மகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இது மட்டுமே இல்லாமல் இப்போ இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா இங்கே திமுக தான் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு குணத்தை யோசிக்க இப்போ பார்க்குறோம். அதாவது வந்து ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கில் அதிமுகவின் திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான மலர்கொடி கைது அப்படிங்கிற செய்தி அடுத்த கொஞ்ச நேரத்தில் வந்து வந்திருக்குதுங்க. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த பக்கம் திமுக பக்கத்திலிருந்து மேலும் ஒரு செய்தி ஒன்று கவனிக்க முடிந்தது. பாஜக கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகியை வந்து தேடுதல் வேட்டையில் இருக்கிறார்கள், அதாவது தப்பி சென்று இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு பக்கம் வந்து செய்தி வந்து பகிரப்படுதுங்க. ஸோ இப்படி நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து இங்கே இருக்கின்ற அனைத்து முக்கிய கட்சியை சார்ந்த அனைவருமே இதில் வந்து வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக வந்து செய்தி ஊடகங்கள் பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த பகுதியில் வளர்ந்து வருகின்ற ஒரு நபராக ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்திருக்கிறார், அந்த மக்களுக்கான ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். இதை எதையுமே பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதா அப்படிங்கிற பார்வையும் வந்து அணுகப்பட்டு இருக்கு பொதுமக்களுக்கு மத்தியில். இது வந்து அனைத்து கட்சியும் சம்பந்தப்பட்டதால் மாறி மாறி அவர்கள் இவர்கள் கடித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நல்லா வந்து சமூக வலைதளங்களை நம்ம பார்க்க முடிந்ததுங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.